யாரும் நம்மக்கிட்ட விளையாடுறாவ. யாருப்பா அது நம்ம மண்டையை பதம் பார்க்கறது? எம்பிட்டு நாள் ஆசையா தெரியலப்பா. இன்னைக்கு நம்ம வசமா சிக்கிறத நம்மள நல்லா வச்சு செய்யறாவ. வேணும்ட்டு செஞ்ச மாதிரி தான் இருக்கு. மண்டை என்ன வலி வலிக்கம்மா. யார் பார்த்த வேலையோ தெரியல.
மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே.
ஓஹோ, மச்சான் கிட்ட விளையாடி பாக்கியோ கள்ளி அம்புட்டு உன் வேலை தானே.
குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, அவர் வந்தாரா காணலியே, அவர் வந்தாரா காணலியே.
சுசிலாமாவே தோத்து போயிடுவாங்க போலாமா. அம்புட்டு அழகா பாட்டு படிக்கா.
ஐயோ மச்சான், என் பாட்டு என்ன அம்புட்டு கேவலமாவா இருக்கு?
ஏன்ல அப்படி சொல்ற? நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
யார் அந்த சுசிலா? அவளோட என்ன போட்டி போட்டு பேசுற?
அட லூசு, அவங்க பின்னணி பாடகி.
ஓ அப்படியா?
பாட்டுலாம் படிக்கிற நல்லா, ஆனா பாடகி யாருன்னு கூட தெரிஞ்சு வச்சுக்கல பாரு.
அதெல்லாம் கிடக்கட்டும், இப்போ அதெல்லாம் ஒன்றும் எனக்கு முக்கியம் இல்லை. ஆமாம், நான் வந்தது கூட பார்க்காம அப்படின்னு மும்முரமாக வேலையை கழட்டிட்டு இருக்கேன் நீனு.
யாரு சொன்னா நீ வந்தது எனக்கு தெரியாதுன்ட்டு?
ஓ, இதை ரோட்டில் யாராவது காதில் பூ வச்சுட்டு போவாங்க பார்த்தியா, அவங்க கிட்ட சொல்லு, அவங்க வேணா நம்புவாங்க. நான் வரும்போது அந்த வாழைத்தாரையை உத்து உத்து பார்த்துட்டு கிடந்தியா, எத்தனை காய் கிடக்கு எத்தனை பழுத்து இருக்குன்ட்டு. அப்புறம் நீ வந்தது எனக்கு தெரியுங்க.
நெசமாதாண்டி, யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னன்ற மாதிரி நீ வர்றதுக்கு முன்னாடி தான் உன் வாசம் இங்க வந்து நிக்க.
சி போங்க மச்சான், வெக்கமா இருக்கு எனக்கு.
உனக்கு மட்டும் தான் என்ன வார தெரியுமோ? ஏன் எனக்கு தெரியாதோ?
அதான் என்ன யானைங்கிறீரு, அதுதான் சூசகமா அப்படி சொல்லியிருக்கீரு. சரி பரவாயில்ல, போயிட்டு போகுது. உன்னை இப்போ வேணா மன்னிச்சு விட்றேன், ஆனால் இன்னொரு சந்தர்ப்பம் வரும்போது அப்போ வச்சுக்கிடுறேன்.
அடியே என்னடி, எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கல்யாணம் ஆயிட்டலா, பிறகு பத்தாததுக்கு நீயும் பங்குக்கு வாரேங்க.
ஓ மச்சான், உன்கிட்ட ஒரு அப்பு அப்புன்னு வையேன், பல்லு அம்பட்டும் கொட்டி போயிரும் பார்த்துக்க. நான் வச்சுக்கிறேன்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம், நீ சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? ஓஹோ, ஐயா இப்போ ரொம்ப குஜாலான மூட்ல இருக்கார் போல இருக்கு, அதான் நம்ம கிட்டே விளையாடி பார்க்காரு. நானும் வெளியில முழிச்சதும் சீக்கிரமா இங்க வந்து நிக்கிறேன், ஏதோ கவலையில தான் வந்து நிக்குதுன்னு பார்த்தேன். இது நல்லா தெளிவா தான் இருக்குது. நாம தான் தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இங்க வந்து இதை விசாரிச்சுட்டு வந்து நிற்கும். சரி வாங்க.
ஏங்க?
யோ, உனக்கு ரொம்ப ஓவராவே குசும்பு இருக்கு. இன்னைக்கு காப்பி குடிக்க வான்னு சொன்னோம்ல அப்பமே, இப்பதான் போய் பார்த்துட்டு வந்தேன். ராக்காயி காப்பி போட்டு வச்சிருக்கு, வா குடிச்சிட்டு வந்துருவோம். ஆளையும் முகரையும் பாரு. அன்னக்கிளி, ஏட்டி அன்னக்கிளி, ஏட்டிகளா உள்ள அங்க என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? கூப்பிட கூப்பிட சத்தம் தராளுவா பாரு. அப்படி உள்ள என்னதான் நோண்டிட்டு கிடக்காளவளோ தெரியலமா. தாய் மகளுக்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாளுவனா சுத்தி முத்தி என்ன நடக்குதுன்னு ஒன்னும் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி என்னதான் மாந்தி மாந்தி பழக்க விடுவாளோ தெரியல. அன்னக்கிளி செவிடி, எத்தனை வாட்டி கூப்பிடுறேன், சத்தம் கொடுக்காலான்னு பாரு. நம்ம பேத்தியாரு பாக்கிறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கா, கண்ணுக்கு லட்சணமா எம்புட்டு அழகா இருக்கா. நம்ம கண்ணே பற்றும் போல இருக்கு, சுத்தி போட சொல்லணும் இவ ஆத்தாக்காரிக்கிட்ட சொல்லி. ஏட்டி என்னடி ஆச்சு உனக்கு?
தெரியல பார்த்தா கால் ஏதோ முள்ளு ஏறின மாதிரி இருக்கு. இந்த புல்லுல முள்ளு கிடக்குன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி உன் கண் என்ன பெதறியா இருக்கு, கீழே பார்த்து வர மாட்டியோ? வயசு பிள்ளைலாம் குனிஞ்ச தலை நிமிராம நடக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னன்னா வானத்தை அண்ணாந்து உத்து பார்த்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு வருது. அதான் கண்மண் தெரியாம வரதால தான் கல்லு முள்ளெல்லாம் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
போதும், இதுலயும் ஒரு திட்டம். எப்படிதான் உனக்குலாம் காரணம் கிடைக்கிறதோ தெரியல.
அப்பவே உன் ஆத்தாக்காரர்கிட்ட சொன்னேன்டி, இந்த செடி சட்டியெல்லாம் பிடுங்கி போட்டு புல்லு பூண்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் தூத்து பெருக்கி போடுன்னு. எங்க கேட்டாலும் அவ செஞ்சிருந்தா இந்நேரம் உனக்கு இப்படி ஆயிருக்காதுல்ல. நானே சரி ஒரு கவலையில சொன்னா நீ என்னடி என்ன ஏசுற?
சரி, எதுக்கு எங்க அம்மாவை ஏலம் போட்டுட்டு இருக்க? அத முதல்ல சொல்லு.
ஏன் அந்த மகாராணி வந்து கேட்க மாட்டாவலாமா? நீ தான் கேட்கணுமோ? உன்னை தூது அனுப்பிச்சு விட்டாலோ?
யாரு வந்தா என்ன? நீ ஏதோ பேசுறதுக்கு தானே சொன்ன அப்பத்தா, அது என்னன்னு சொல்லு. எதுக்கு எங்க அம்மாவை பாவம் அவளே போட்டு நோண்டிட்டு கிடக்க?
ஓஹோ, ஏட்டாளுக்கு ஒரு சீட்டாலோ?
அப்பா, இவகிட்ட பேசி மீள முடியாதுப்பா.
தெரியுதுல, போ போய் உன் அம்மால அனுப்பு முதல்ல.
அவ உள்ள ஏதோ முக்கியமான வேலை பார்த்துட்டு கிடக்கா. அதான் என்ன போய் என்னன்னு கேட்டுட்டு வான்னு சொன்னா. ஆமா, உனக்கு என்ன வேணும்? தண்ணி வேணுமா இல்ல காஃபி வேணுமா? ஓ, டீ எதுவும் போட்டு தரணுமா? பசிக்குதா? ஓ, இந்த வெத்தலை இடிச்சு தரணுமா? கை வலிக்குதா உனக்கு?
இவ குழந்தை பேச்சை கேட்கும்போது இவகிட்ட கோவப்படணும்னு தோண மாட்டேங்குது. ரசிக்கணும் போலதான் ஆசையா இருக்கு. ஆனா என்ன பண்றது, இப்ப கோவப்பட்டாதான் காரியம் நடக்கும். இல்லைன்னா இவங்க போக்குக்கு அப்படியே விட்டுருவாளுங்க. அதெல்லாம் ஒன்றும் நீ கலட்ட வேண்டாம். உள்ள போய் பேசாம அவளை அனுப்பி வைக்கிறியா?
ஏன் இது இன்னைக்கு இப்படி பொங்கிட்டு கிடக்கு? பேசாம தலையில தண்ணி தெளிச்சு விட்ட வேண்டியதா. அப்பதான் கொஞ்சமாவது குளிருதான்னு பார்க்கணும். அதான் சொன்னோம்ல, அப்படி என்ன தலை போற விஷயம்? கால் வேற ஒரு பக்கம் கடு கடுன்னு கடுக்குது.
அதாண்டி என் பேச்சை கேட்க மாட்டல, ஏட்டிக்கு பொடியா பதிலுக்கு பதில் என்கிட்ட பேசிட்டு இருக்கல, அதான் அதான் நல்லா கால் வலிக்குது.
அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
இதே அவ வந்திருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? நீ உள்ள இருந்திருப்ப.
பைய பைய பார்த்து தான் நடந்து வந்தேன். எப்படிதான் இந்த முள்ளு கால்ல குத்திச்சே தெரியல. அது குத்துனதும் போதும், இந்த அப்பா கிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்குறதும் போதும். எம்மா எம்மா.
ஆ நான் வந்துட்டேன். என்னத்த கூப்பிட்டியலோ?
வாங்க மகாராணி, இப்பதான் உங்க காலில் விழுந்துதான் நான் கூப்பிட்டது. நான் கூப்பிட்ட நேரம் என்ன, நீங்க வர்ற நேரம் என்ன? மேடம்க்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சா வருவீங்களோ, இல்லைன்னா வரமாட்டீங்களோ?
ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்லை. நான் உள்ள சாம்பாருக்கு தாளிச்சு கொட்டிட்டு இருந்தேன். அப்படியே விட்டுட்டு வந்தேன்னா எண்ணெய் சட்டி போஞ்சிரும்ல, அதுக்காண்டி தான் இவளை அனுப்பி விட்டேன்.
இப்ப வேலை முடிஞ்சுதா?
ஆ ஆமாத்த, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இனி வடை மட்டும்தான் சுடணும்.
ஓஹோ, அப்ப மேடமும் கூப்பிட்டா உடனே வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியே. அம்புட்டு வேலையை முடிச்சு தள்ளி போட்டுட்டு உங்க சௌகரியத்துக்கு தான் வருவியே, அப்படிதானே?
அடுத்த பாயிண்ட் பிடிச்சாச்சு. ஏன் அப்பத்தா சும்மாவே கிடக்க மாட்டியோ? அதான் அவ காரணம் சொல்றான்ல, பரவ என்ன?
அதாண்டி அவளுக்கு என்ன பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுது போல. பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்க மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு என்கிட்ட.
என்ன பெரிய விஐபியா? மாமியார் தானே?
ஓஹோ, விஐபினா அப்ப கூப்பிட்டதான் வருவியே? இல்ல இல்ல இல்ல, கூப்பிடாமலே ஆஜராயிடுவியே. இரு, நான் மாமியார் தானே, எனக்கு என்னத்துக்கு மரியாதைலாம் கொடுத்துக்கிட்டு? கிளவி திண்ணையில உட்காந்து நேரம் போகாம என்னத்துக்கோ கத்திட்டு கிடக்குது. அது பாட்டு கத்திட்டு கிடக்குது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். நம்மட்டு பேரும் உள்ள கிடந்தியே, அதானே?
அப்படி இல்ல, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அவதான் உள்ள அவசரமான வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்றால, பரவாயில்ல, நீ கூப்பிட்டது யாராவது ஒருத்தராவது வந்தாங்களா? யாருமே வரலனால நீ கோவப்படணும். ஏன் என்னெல்லாம் பார்த்தா இப்ப உனக்கு ஆளா தெரியலையா? நியாயமா பார்த்தா இப்ப நான் தான் கோவப்படணும். நான் வந்தாலும் நீ என்ன பொருட்படுத்தாம ஏசிட்டு கிடக்கன்ட்டு. அதை விட்டுட்டு நீ என்னடா கோவப்பட்டுட்டு இருக்க?
யார் யார்ட்ட என்னென்ன பேசுன்ற வரமுறைன்னு ஒன்று இருக்குல்லட்டி. உன் அம்மா கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் அவகிட்ட தான் சொல்ல முடியும், உன்கிட்ட சொல்ல முடியுமா?
அப்ப நான் வந்ததுன்னு சொல்ல வேண்டியதானே?
எங்க நீ சொல்ல விட்டாதானே?
ஆனாலும் அப்பதான் உனக்கு ரொம்ப கோவம் வருது பாத்துக்க.
அப்படிதாண்டி கோவப்படுவேன். என்னடி செய்வதுக்கு?
அண்ணன் வரட்டும் இரு. எல்லா அண்ணன் கொடுக்குற இடம் தானே உனக்கு. இம்புட்டு ஆட்டம் போடுற, அவன் தான் உன்னை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுறான். அதான் தலைகால் புரியாம ஆடுற நீனு.
ஏய் உள்ள போட்டி.
நீ சும்மா இருமா. இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எடுக்கணும். இந்த கிழவி எப்ப பாரு ஓயாம உன்னை ஏசிட்டே கிடக்கு.
அவங்க பெரியவங்க, அப்படி இப்படின்னா இருப்பாங்க. நம்மளாம் அதை பொருட்படுத்தக்கூடாது. என்ன இருந்தாலும் நீ சின்ன பிள்ளைட்டி, வயசுக்கு மரியாதை கொடுக்காண்டாமா.
அதுக்காக எல்லாத்துக்கும் ஒரு அளவுன்னு ஒண்ணு இருக்குமா? ரொம்ப ஓவரா பேசுறமா இந்த அப்பத்தா.
இருக்கட்டும் டி, இப்போ அதனால என்ன வந்துச்சு? ஆயிரம் தான் இருந்தாலும் அது அப்பத்தா தானே, அவங்களுக்கு இல்லாத உரிமையா இது? நான் பேசினாலும் உடனே என்னையும் இப்படி தான் ஏசிட்டு கிடப்பியா? இல்லைல்ல, என்ன இருந்தாலும் நம்ம அம்மா வச்சுட்டு மரியாதை கொடுத்து உள்ளே போகல. அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு உன்கிட்ட பேசுறதுக்கும் உன்னை சத்தம் போடுறதுக்கும் திட்டுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் ஏன் கொஞ்சுறதுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. புரிஞ்சுதா? அவங்க என்னதான் கோவப்பட்டாலும் உன் மேலே பாசெல்லாம் இல்லாமலாம் இல்லை.
என் மேலதான் பாசம் இருக்க, அது இல்லைன்னு யார் சொன்னா? எனக்கு ஓ மேல அனாவசியமா அப்பத்தா கோவப்படுற மாதிரி தோணுது, அதான் கேட்டுட்டு நிக்கேன்.
சரி சரி விடு, அவங்கள பற்றி தெரியாத நமக்கு. போ, பசிக்குதுன்னு சொன்னல, சாம்பார் தாளிச்சாச்சு, எடுத்து போட்டு சாப்பிடு போ.
என்னமோ ஒண்ணு பண்ணி தொலைங்க.
சொல்லுங்க அத்தை.
ஏண்டி இவ்வளோ பெரிய பொம்பளை ஆகி உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை? எந்த விஷயத்துக்கு யாரடி அனுப்புவ நீனு?
இல்லத்த, நீங்கள் என்ன பேச வரீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல.
தெரியுதுல. அப்போ அவ வந்ததும் நான் ஏசிட்டு கிடந்தனா உடனே நீயும் வர வேண்டியதுதானே அடுப்பு அணைச்சு போட்டுட்டு. நாம எவ்வளோ பெரிய விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அது புரியாம நீ என்னன்னா உள்ள நோண்டிட்டு கிடந்தா அப்புறம் எனக்கு எரிச்சலும் கோவமும் வருமா வராதா?
சரித்த, கோவப்படாதீங்க. கோவப்படுறதுல உங்கள் உடம்பு தான் கெட்டு போகும். என்னன்னு சொல்லுங்க.
நான் காலையில உன்ட்டு ஒரு விஷயம் சொன்னல, அது காயா பழமா?
என்னதத்த?
சரியா போச்சு போ. அடி அங்க ஒரு விளக்கு மரம் கிடக்கு பத்தியா, அதை எடுத்துட்டு வா. அதை வச்சு என் மண்டையில நங்கு நங்குன்னு அடிக்க சொன்னேன், அதுதான் சொன்னேன். யோ மச்சான், சத்த நேரம் இதுல இருமியா, ராக்காய் உள்ள கூப்பிட்டுச்சு, போயிட்டு வாரேன். கிளவி வடைக்கு மாவு அரைச்சிருக்கான், ஒரு 2 வடை சூடா சுட்டு கொண்டு போய் கொடுன்னு சொல்லிச்சு. அதான் ஒரு 5 நிமிஷம் ஆகும், சரியா?
ஒன்றும் அவசரம் இல்லை, நீ பைய வா, எனக்கு கொஞ்சம் அசதியாக இருக்கு, செத்த நேரம் இதில் தலையை சாய்க்க.
உறங்கிடாத ஐயா, அப்புறம் உன்னை எழுப்ப முடியாது, உன்னோட கடந்து போராடிட்டு கிடக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ ஒரு குரல் கொடுத்தா போதும், உடனே படக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துருவேன்.
ஆ ஆ ஆட்டு ஆட்டு. ஏன்னா நான் குரல் கொடுத்து நீ எலும்புலன்னு வை, பிறகு காப்பி தண்ணியும் வடையும் ஆறி போயிடும்ல, அதுக்காண்டி தான் சொன்னேன்.
வெளியில முழிச்சது ஒரே உறக்கமாக வருது இன்னைக்கு. கண்ணை கட்டிக்கிட்டு இருட்டிக்கிட்டு ஒரு படியாக வருதுப்பா. பேசாமல் செத்த நேரம் இதில் தலையை சாய்ச்சி படுத்துட வேண்டியதான். நிம்மதியாக உறங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பேசாமல் இங்கேயே உறக்கத்தை போட்ட வேண்டியதான். வீட்டுக்கு போனாலும் ஏதாவது இடையை தூக்கி தான் தலையில் போடுங்க. அதோட இங்கேயே இருந்து நேரத்தை கடத்திட வேண்டியதான்.
என்ன இது, படுத்ததும் தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வருது. இப்போ நாம எதை பற்றியும் யோசிக்க கூடாது, உறங்குறதை தவிர.
என்னங்க என்னை மறந்துட்டீங்களா?
ச்சே, எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அவள் நினப்பு மட்டும் மனசை விட்டு போகவே மாட்டேங்குது. அவள் ஞாபகமாகவே இருக்கு. இந்த பாலா போன மனசு அவளையே சுற்றி சுற்றி வருது. அவள் ஞாபகங்கள் தான் என்ன ஓட்டத்தில் அலை மோதிட்டு கிடக்கு. உறங்கும் போது கூட நிம்மதியாக உறங்கவே முடியல. அவள் நினப்பு தான் வருது. கனவுலையும் அவள் தான் வந்து தொலைக்கிறா. நாம எவ்வளோதான் மறக்கணும்னு முயற்சி பண்ணாலும் முடியவே மாட்டேங்குது. ஏண்டி ஏண்டி என்னை இப்படி கொல்ற? நான் உனக்கு அப்படி என்னடி பாவம் பண்ணேன்? வீட்டில் இருந்தால் தான் உன் நினப்பு வந்து கொல்லுது. சரி வெளியில வந்து வேலையாவது பார்க்கலான்னு பார்த்தா இங்கே வந்தாலும் உன் ஞாபகமாகவே இருக்கு. எங்கே பார்த்தாலும் நீ நிற்கிற மாதிரியே ஒரு உணர்வு இருக்கு. நாம செய்யறது தப்புன்னு இந்த பாலா போன மனசுக்கு புரிய மாட்டேங்குதே. புத்தி என்னதான் சொன்னாலும் மனசு கேட்க மாட்டேங்குதே. வீட்டில் இருந்தா இந்த மனசு கேட்காம எங்கே உன்கிட்ட பேசிடுவோமோ, நம்ம ஆசையை வெளிப்படுத்திடுவோமோன்ட்டு தான் வெளியில வந்தா இங்கேயும் உன் ஞாபகம் தான் வந்து கொல்லுது. என்ன உன்னை மறக்கவும் முடியாம நினைக்கவும் முடியாம தவிக்கிறண்டி கிடந்து.
பாரு, கால் மேல கால் போட்டு படுத்து கிடக்குது. எந்திரி மச்சான், ரெடி ஆயிடுச்சு எல்லாம்.
கொஞ்ச நேரம் படுக்கிறதுக்குள்ள வந்து எழுப்பிடுவா இவ. பொறுக்க மாட்டேங்குது. ஏண்டி?
நான் தான் போகும்போதே சொல்லிட்டு போனோம்ல, 5 நிமிஷம் தான் ஆகணும். அதுங்காட்டி என்ன படுக்க வேண்டி கிடக்கு உனக்கு?
அடியே நீ தாண்டி சொன்ன கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க மச்சான்ட்டு. அதான் கொஞ்சம் தலையை சாய்ப்பமேன்னு படுத்தேன். அதுங்கட்டி வந்து எழுப்பிட்டு நிற்கிறேன். இப்போதான் கண்ணை லேசாக இழுத்துது, அதுக்குள்ளே வந்து குரலை கொடுத்துட்டேன்.
எம்மாடி, கொஞ்ச நேரம் படுத்திருந்து குறுக்காட்டுங்க தான் சொன்னேன். அதுங்காட்டி இப்படி கண்ணை செந்தா எப்படி? இங்கே படுத்தீங்கன்னா உறங்க முடியுமா? சேத்த நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
அதுங்கட்டி தான் வந்து நொறுங்கிட்டியே.
யோ யோ என்னய்யா விட்டா போதுமே, ரொம்ப ஓவராக தான் பேசிட்டு போற நீரு. நானே ஐயப்பாவா, நம்ம மச்சான் வேற பசியில் காஞ்சிட்டு கிடக்காரு. சரி அவருக்கு ஏதாவது போண்டா பஜ்ஜி அப்படி ஏதாவது வாங்கிட்டு வருவோம், காப்பி மட்டும் பத்தாதுன்னு இங்கே வந்தால் கிளம்பி என்னடா மாவு அரைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லிச்சு. சரி 2 வடையை சுட சுட சுட்டு கொடுத்து மச்சானுக்கு மணக்க மணக்க காப்பி போட்டு கொடுப்போன்னு வந்தேன் பத்தியா. அதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். தூக்கம் வருதாம்ல இவருக்கு தூக்கம்.
தம்பி ஏதோ எங்கள் வீட்டுக்கு போகிற மாதிரி கேள்விப்பட்டேன். இப்போ என்னடானா இங்கே வந்து நிற்கிய? ஆமாம், எதுக்காண்டி உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காவ? அது என்னன்னு தெரியல தம்பி, உன் அப்பா தான் கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். சரி அதான் கிளம்பி நிற்கேன், போயிட்டு வரேன்னு சொல்லான்னு வந்தேன். ஏதாவது அவசர சோழியா இருக்கும், இல்லைன்னா எதுக்கு இந்நேரத்துக்கு என்ன கூப்பிட போறாவ?
இந்த கிழவி எதுக்காண்டி கூட்டம் அமைச்சிருப்பாங்க? இது பூதனை வித்துட்டல, இது கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. அப்பமே கல்யாணத்துக்காக கூப்பிட்டு அமிச்சாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கு. வேற இப்ப பூ தேவை எதுக்கா இருக்கும்? இது சிநேகிதி முறையில பார்க்கணும்னா இதுவா போய் பார்க்கும், இல்லைன்னா அம்மாச்சி இங்க வந்து பேசும். மெனக்கெட்டு கூட்டம் அமைச்சிருக்காங்கன்னா அப்ப ஏதோ காரணம் இருக்குன்னு தானே அர்த்தம். ஓஹோ, அதுவா இருக்குமா அப்போ? அதுக்காண்டி தான் இந்த கிழவியை கூட்டம் அமைச்சிருப்பாங்களா அப்போ? ஐயோ ஐயோ, இன்னைக்கே வா. மச்சானுக்கு இது தெரிஞ்சா இன்னைக்கு என்ன ஆகுமோ தெரியலையே. இவன் வேற இதை எப்படி எடுத்துப்பானோ தெரியலையே. ஐயோ, தேவையில்லாத பிரச்சனை தான் இன்னைக்கு வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த அம்மாச்சி வேற சும்மாயே கிடக்காது போல இருக்கு. ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருக்கே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு கிடந்தான் டங்கு டங்குன்னு. இப்போ இது வேறயா, சூடு ஆறதுக்குள்ளேயே மேல மேல சூட்டை கிளப்பிக்கிட்டே கிடக்குதுங்க. இப்போ என்ன பண்றது? பேசாம அந்த அம்மாச்சிக்கு போய் 2 ஊடு விட்டாதான் சரிப்பட்டு வரேன்னு நினைக்கிறேன். தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு அலையுது பாரு. வயசான காலத்துல ஒரு இடத்துல இருந்தமா 2 சோறு தின்னமான்னு இல்லை, நல்லது செய்யற பேர்ல வீட்டில் கிடக்கிற பெருசுங்களா சும்மாவே கிடக்காதுங்க போல இருக்கு. தேவையில்லாம பிரச்சனையை வலியை கொண்டு வருதுங்க பாரு. இன்னைக்கு போடுற போடல வாயும் கையும் பொத்திட்டு சும்மா இருக்கணும். அது என்ன கொஞ்ச நாள் தான் போட்டுமே, பிறகுதான் விட்டு பிடிப்போன்னு இல்லை. அதுங்காட்டி என்னதான் நடக்குமோ தெரியல. அதுக்கு ஏன் இப்படி நடக்க முடிச்சு அலைஞ்சிட்டு கிடக்குதுங்கன்னு தெரியல. இவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காண்டாமா? அதுங்கிட்ட அதுங்களே அதுங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்து எல்லாமே அதுங்க இஷ்டத்துக்கே செய்துங்க. அதுங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு கிடக்குதுங்களோ தெரியல. ஏன் தான் இப்படி வம்ப விலை கொடுத்து வாங்குதுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மனுஷனை இம்புட்டு நாளா சுருண்டு கிடந்துட்டு நேற்று தான் தெளிஞ்சு எந்திரிச்சு வந்திருக்காரு. அதுங்கட்டி பொறுக்க மாட்டேங்குது பாரு அதுங்களுக்கு. இப்பதான் எல்லாத்தையும் மறந்த மாதிரி இயல்பா கலகலப்பா முன்னாடி மாதிரி என்கிட்ட கிண்டல் அடிச்சு பேசுற மாதிரி ஆரம்பிச்சாரு. அதுங்கட்டி என்ன வேலை பார்த்து வச்சிருக்குதுங்க பாரு. அதுங்க பெருசுங்க நல்லது செய்யற பேர்ல ஏன் தான் மேல மேல இவருக்கு கஷ்டத்தை கொடுக்குதுங்கன்னே தெரியல. நல்லதுன்னா காலகாலத்தை நடக்க வேண்டியது நடக்கதான் செய்யணும். யாரு இல்லைன்னா அது முறைப்படி கல்யாணம் பண்ணி தான் அதெல்லாம் செய்ய வேண்டியதா. இன்னைக்கேவா? முதல்ல இதுங்கெல்லாம் அதுக்கு தயாரா இருக்கா என்னன்னு தெரியாண்டாமா? அதுங்கட்டியுமே முடிவெடுத்து செஞ்சா எப்படி? கட்டாயப்படுத்தி திணிக்கக்கூடிய விஷயமா இது? அதுங்களுக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்கிற மாதிரி இவருக்கும் இருக்கதானே செய்யும். இவருக்கும் வலி வேதனைலாம் இருக்கதானே செய்யும். இப்பதானே மனுஷன் நொந்து நூலாகி எந்திரிச்சு வந்து நிக்கிறாரு. அதுங்கிட்டயும் என்னத்துக்கு இதெல்லாம்? பேசாம இந்த அம்மாச்சிக்கு ரெண்டு மந்திரிச்சா எல்லாம் சரியா வந்துடும். அது வாயை மூடிக்கிட்டா போதும், எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். கடவுளே, நீ தான்ப்பா இன்னைக்கு எல்லாரையுமே காப்பாத்தணும். ஏற்கனவே கல்யாணத்துக்கே இவர் விஸ்வரூபம் எடுத்து ஆடு நாட்டம் மறக்கவே இல்லையே, இன்னமும் கண்ணுக்குள்ள நிக்குது. பழைய முதல்ல இருந்தேவா? ஐயோடி அம்மா, நம்மளால தாங்க முடியாதுப்பா. ஒருவேளை சமாளிக்க முடியலன்னா எஸ்கேப் ஆயிட வேண்டியதான், வேற வழியே இல்ல.
எம்மாடி அல்லி, கொஞ்சம் உள்ள வரியா? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
நானா? என்கிட்டயா?
ஆமா, உன்கிட்ட தான். அல்லின்றது உன் பேர் தானே? அதை கூப்பிடுறாவல, போ போய் என்னன்னு கேட்டு வா.
ம் சரி, அப்ப நீ அந்த மரத்தடியில உட்காந்துரு, நான் என்ன செத்த நேரத்தில் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன், சரியா?